கால் தடமே பதியாத கடல் தீவு அவள்தானே, அதன் வாசனை மணலில் பூச்செடியாக நினைத்தேன்.
பாருங்க, மேட்சிங் மேட்சிங் பாரு. இந்த ஃபுல் பில்டிங்ல தான் நம்மளுடைய ரூம் வந்து அங்க அந்த இட்லி பூ மாதிரி பூத்திருக்கு. இட்லி கேஸ் தான், இட்லி கேஸ் தான். ரெண்டு பேரும் கெட் அவுட். இப்படி வச்சா எப்படி இருக்கு? காட்டு கத்திரிக்கா
கேட்டதுமே மறக்காத மெல்லிசையும் அவள்தானே, அதன் பல்லவி சரணம் புரிந்து மௌனத்தில் நின்றே.
மன்னவனூர் லேக் திறந்து போட்டிருக்கேன். உள்ள அப்படி இவங்களுக்குள்ள சண்டை வருமா? சண்டை எந்த செலவும் பண்ண மாட்டாங்க, அப்படியே கட் பண்ணிருக்காங்க. ஹலோ ஆல், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Good morning. இன்னைக்கு vlog எங்க இருந்து அப்படின்னா, ஒரு 2 days trip வந்திருக்கோம்னு சொன்னால அங்க இருந்து தான். கொடைக்கானல்ல இருக்கக்கூடிய ஒரு குட்டி லண்டன் பங்களா. இந்த ரெசார்ட்ல தான் நாங்கள் ஸ்டே பண்ணியிருக்கோம். நேத்தே வந்தாச்சு ரெசார்ட்டுக்கு. நேற்று வந்து vlog எடுக்கல. ஸோ இன்னைக்கு வந்து ஃபுல் டே நம்ம என்னெல்லாம் பண்ண போகிறோம், எங்கே போகிறோம் அப்படிங்கிறத வந்து இந்த vlogல பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்டே பண்ணியிருக்கிற ரூமை வந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். கல்யாணம் முடிஞ்சு இது வந்து 4th time Kodaikanal வந்திருக்கோம். லாஸ்ட் டைம் வந்து மூணார் போயிருந்தோம். வருஷம் வருஷம் இந்த மாதிரி எங்கேயாவது ஒரு இடத்துல போய் அப்படியே வந்து ஒரு 2 or 3 days வந்து நாங்கள் அப்படியே தலைமறைவாயிருவோம். எந்த ஒரு வேலையும் செய்யாமல் நல்லா அப்படியே வந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகிறதுக்கு. அதுலேயும் எனக்கு வந்து ஃபேவரட் டெஸ்டினேஷன் பார்த்தீங்கன்னா ஹில் ஸ்டேஷன் தான். அதனால எனக்கு எத்தனை வாட்டி கொடைக்கானல் வந்தாலும் சரி, ஊட்டி போனாலும் மூணார் போனாலும் வந்து போரே அடிக்காது, ரொம்ப பிடிக்கும். அந்த கிளைமேட்டு, நேச்சர் இதை என்ஜாய் பண்ணுறதுக்கு தான் வர்றது. ரெசார்ட் மட்டும் அப்படியே மாற்றி மாற்றி நாங்கள் வந்து புக் பண்ணிப்போம். இந்த வருஷம் அந்த ரெசார்ட் வந்து, இந்த ரெசார்ட் பேர் வந்து Green Pastures by Hill Country, அந்த ரெசார்ட் தான். இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய இருக்குது. அங்கே உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பில்டிங் இருக்குது. அதோட அங்கே தான் வந்து அந்த லானு, அப்புறமா ப்ளே ஏரியா எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் உங்களுக்கு அப்படியே ஒரு கிளான்ஸ் வந்து ரெசார்ட்டை சுற்றி காமிக்கிறேன்.
ஹாய்.
அக்ஷய்கி, அக்ஷய்கி
ஹாஸ்டல்ல ஏதோ ஒரு கிட்டு.
ஹாஸ்டல் மாதிரி தான் இருக்குது திடீர்னு பார்க்க. இல்லை, இது வந்து பிரிட்டிஷ் பங்களா, பிரிட்டிஷ் பங்களா மாதிரி இருக்குது இந்த ரெசார்ட்டு. சரி எடுங்க. Good morning 3 roses.
Good morning.
Janu good morning. Kodaikanal எப்படி இருக்கு? குளிரா இருக்கா? குளிரா இல்லையா? பெரியம்மாக்கு நல்லா குளிருதே. ஜானு உன் ட்ரெஸ் சூப்பரா இருக்கு. பெரியம்மாக்கு உன் ட்ரெஸ் தாமா.
No.
நம்ம ரெண்டு பேரும் மேட்சிங் மேட்சிங் பாரு. Black black matching matching, Black and white
Black white.
மோளே நேத்து போட்டிருந்தல ஒரு பேண்ட், அதை போடு.
பத்தியா? மேட்சிங் மேட்சிங். பிள்ளைங்க வந்து ரொம்ப நாளாக இந்த ஒரு கேப்பை வந்து வாங்கி கேட்டுகிட்டே இருந்தாங்க. நாங்கள் ஒரு வாட்டி நாகர்கோயிலில் எக்ஸிபிஷன் போயிருந்தோம். அப்போ இந்த கேப் எவ்வளோ சொன்னாங்க? 300 ரூபா. ஆனால் இங்கே வந்து ஜஸ்ட்டு 180 ருபீஸ்க்கு நாங்கள் வாங்கினோம். சூப்பராக இருக்குது. 3 பேர்த்துக்குமே கேப் இருக்குது. அக்ஷிதாவுக்கு ப்ளூ கலர், அகிக்கு வந்து சாண்டல் கலர். இதை பார்க்குறதுக்கு கரெக்டாக ரேபிட் மாதிரியே இருக்குது. அங்கே ஒரு குட்டி ரேபிட், இங்கே ரெண்டு கொஞ்சம் பெரிய சைஸ் ரேபிட். சரி இப்போ வாங்க நம்ம அப்படியே நம்மளுடைய ரெசார்ட்டை ஃபுல்லாக சுற்றி காமிக்கலாம். இந்த ஃபுல் பில்டிங்கில் தான் நம்மளுடைய ரூம் இருக்குது. இது ஒரு ரூமு, இது ஒரு ரூமு. இங்கே வந்து சாலு ஸ்டே பண்ணியிருக்கா. இந்த ரூமில் வந்து அஸ்வினி ஸ்டே பண்ணியிருக்கா. நம்மளுடைய ரூம் வந்து அங்கே அந்த சைடில் இருக்குது. அந்த எங்கள் ரூம்லேருந்து பார்க்கும்போது தான் வியூ வந்து சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். வா ஸ்லோவாக வாங்க.
சாலு சுத்தி பார்க்கலாம். என்னம்மா? அப்படியே நம்ம மேலே போனோம்னா நம்மளுடைய ரூம் வந்துடும். ரூம் வந்து ரொம்ப பெருசுன்னு சொல்ல முடியாது, ஒரு மீடியம் சைஸ் ரூம் தான். நம்மளோட ஃபேமிலிக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இதுதான் நம்ம ஸ்டே பண்ணியிருக்கக்கூடிய ரூம். ரூம் நம்பர் வந்து S8. வெளியில வந்து இப்படி நாக் பண்ணோம்னா காலிங் பெல் வைக்கல, அதுக்கு பதிலாக இந்த மாதிரி வச்சுருக்காங்க. இப்படி நாக் பண்ணோம்னா இப்படி ஓப்பன் பண்ணிட்டு போயிடலாம். கீ. வாங்க ரூம் எப்படி இருக்குன்னு காமிக்கலாம். ஆமா, வந்தன்னைக்கே ரூம் காமிச்சா நல்லா இருக்கும். வீடுனா கூட நம்ம வந்து ஒரு பொருளை ஒரு போட்ட இடத்துல போட்டோம்னா எடுத்து வச்சிருவோம். நம்ம வந்து இப்படி ஒரு 2 நாள் தலைமறைவா வந்து இங்க ஸ்டே பண்ணியிருக்கிறதே ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு தான். அதனால காலைல எந்திரிச்சோமா கிளம்புனோமா அது மட்டும்தான் நம்ம வேலையா இருக்கும். பெட்ஷீட் மடிக்கிறது இதெல்லாம் பண்றது கிடையாது. ஒரு 2 நாள் இந்த வேலைக்கெல்லாம் வந்து ரெஸ்ட் விட்டாச்சு. ஸோ இதுதான் நம்ம ரூம்ல இருந்து உள்ள வியூ. அப்படியே விண்டோ ஓப்பன் பண்ணோம்னா பாருங்க, ஃபுல்லாவே எல்லாமே இங்க ரூம்ஸ் தான். அங்க வரைக்கும் இருக்கு, அங்க வரைக்கும் இருக்கு. அப்புறமா அங்க இந்த ஃபுல் ஏரியாவும் நம்மளோட ரெசார்ட் ஏரியா தான். எக்ஸ்ட்ரா பெட் வந்து கொடுத்துருந்தாங்க, அதனால ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. இது ஒரு பெட்டு, இது வந்து நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா பெட்டு, அவ்வளோதான். அப்புறம் ரூம் வந்து பெருசாக வந்து இன்டீரியரு அந்த டெக்கரேஷன் அந்த மாதிரிலாம் இல்லை, பட் நீட்டாக இருந்தது. 2 விண்டோ கொடுத்துருக்காங்க. 2 விண்டோலேருந்து பார்க்கக்கூடிய வியூவும் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா யூஸ்வலாக இருக்க மாதிரி இதில் ஒரு கபோர்டு, அதில் ஒரு விண்டோ. இங்கே வந்து ஒரு குட்டி கிச்சன் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. குக்கிங் பண்ணுறதுக்கு இல்லை, நம்ம சாப்பாடு அப்புறமா காஃபி போடணுமா வெந்நீ போடணுமா எதுனாலும் போட்டுக்கலாம். அப்புறமா ஒரு குட்டி ஃப்ரிட்ஜும் இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து நம்மளுடைய குட்டி பாத்ரூம். இது வந்து ரூம் நம்பர் S7. இது ஒரு ரூமு. எல்லா ரூமும் சேமாக தான் இருக்கும். அதே வந்து பெட் அரேஞ்ச்மெண்ட்டு, அதே ஒரு கிச்சன், அதே கபோர்ட், அதே பேட்டர்ன் தான். பெருசாக வேறு எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை. இப்போ நம்ம ரூம்ல இருந்து அப்படியே இந்த வழியாக வந்தோம் அப்படின்னா 2 சைட்லையும் என்ட்ரன்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்த என்ட்ரன்ஸ் வந்து அந்த ஸ்டெப்ஸ் வழியாக வந்தோம். இது வந்து அப்படியே இந்த சைடு என்ட்ரன்ஸு. இங்கே தான் மெயினான வியூவே வந்து இருக்கும். பாருங்க, எல்லா சைடுமே வந்து நமக்கு வந்து வியூ பாயிண்ட் தான். இந்த சைட்ல இருந்து ஆரம்பிச்சு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வியூ பாயிண்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. ஓகே, மெதுவாக போங்க. அக்ஷய் கை பிடிச்சுக்கோ, கை பிடிச்சுக்கோ. லெஃப்ட்டு ரைட்டு பேக்கு ஃப்ரண்ட்டுன்னு எல்லா பக்கமும் நமக்கு வியூ தான். இந்த செடி ஞாபகம் இருக்கா? நம்ம ஊட்டிலையும் பார்த்தோம், மூணார்லையும் இந்த செடி இருந்துச்சு. அது எல்லாமே பொதுவாக ஹில் ஸ்டேஷன்ல எல்லாமே காமனான பிளான்ட் தான் நினைக்கிறேன். எனக்கு ஆனால் உள்ளதுலேயே ஃபேவரேட்டான செடி இந்த தடவை என்ன தெரியுமா? அண்ணா இருக்கு பாருங்க இந்த செடி.
இந்த ரூம்ஸ் முன்னாடி வச்சு விட்டுருக்காங்கல்ல, அப்படியே இட்லி பூ மாதிரி பூத்துருக்கு. இது வந்து பிங்க் கலர்ல இந்த கலர் மட்டும் பர்பிள் கலரு. அப்புறம் இது வந்து கிரீன். நான் நினைக்கிறேன் ஃபர்ஸ்ட் இப்படி கிரீனா இருந்துட்டு தான் பர்பிள் ஆகும், அதுக்கப்புறம் இப்படி ரோஸ் கலர்ல மாறும்னு நினைக்கிறேன். ஒரு பூவே 3 கலர்ல மாறும். இதுதான் வந்து பார்க்கிறேன். நேற்று வந்து ஒரு மயில் பார்த்தோம். நேற்று அதெல்லாம் மயில் பார்த்தோம்ல, அப்படியே நைஸா இந்த பில்டிங்க்கு மேல ஏறி போச்சு. என்ன சகலேஸ் ரெண்டு பேரும்
தெரியல ப்ரோ, நாங்கள் தீவிரமாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம் நம்மளோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னு.
உங்க அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும்?
இதை பார்த்தீங்களா, காட்டு பூவரசு மாதிரி இருக்கு. பூவரசு மாதிரி
இந்த ஊஞ்சல கொஞ்சம் ஆட்டி விட வேண்டியது தானே.
நம்மளே ஆட்டிக்க வேண்டியது.
டூர் வந்திருக்கிறதே ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாம் எந்த வேலையும் செய்யாம நல்லா ரிலாக்ஸ் பண்ணிட்டு போறதுக்கு தான். வீட்டுல வந்து ஒரே கொடுமை, சமைக்கலையா, துணி துவைக்கலையா, இந்த வேலை செய்யலையான்னு ஒரே கொடுமைப்படுத்துறாங்க.
வீட்டில் அப்பப்போ வேலை பண்ணுறாங்க.
அதனாலதான் வருஷம் வருஷம் இப்படி ஒரு 3 நாள் வந்து நாங்க தலைமறைவாயிரும், எந்த ஒரு வேலையும் செய்யாம. இந்த மாதிரி ஆட்கள் கூட டூருக்கு வர்றதுக்கும் கொஞ்சம் பயமா இருக்கு. எவ்வளவு நல்லா இருக்கு. இனியெல்லாம் அடுத்த வருஷம் 2 நாள் இல்லை ஒரு மாசம் இப்படி ஒரு வெக்கேஷனுக்கு வரணும். நாங்க எந்த வேலையும் செய்யக்கூடாது. இனி வந்து காலையில காம்ப்ளிமெண்ட்ரி பிரேக்ஃபாஸ்ட் அப்படியே லைனா அடுக்கி வச்சிருக்கோம். என்ன வேணுமோ எடுத்து சாப்பிட்டுக்கலாம். மெயினா பாத்திரம் கழுவ வேண்டாம், துணி துவைக்க வேண்டாம், இந்த பெட்ஷீட் மடிக்கிறது, வீடு தூக்குறது, இந்த மாதிரி எந்த வேலையும் இல்லாம ஒரு 2
அப்படி கிடையாது, வீட்டில் ப்ரோ தானே பண்ணுறாங்க.
அப்படியே பிள்ளைங்கள பாக்குற டே கேரா இருந்தா நல்லா இருக்கும்.
நாள். ஆமா, இனி வந்து இந்த மாதிரி ரெசார்ட்ல வந்து ஒரு இந்த மாதிரி குட்டி பிள்ளைங்களுக்கு டே கேர் வச்சா நல்லா இருக்கும். அப்படியே பிள்ளைங்களை அவங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டு பெரிய ஆட்கள் நாங்க வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம்.
சாப்பிட வைக்கிறது.
என்னங்க ஏதாவது கொஸ்டின் கேளுங்க. இந்த மாதிரி எந்த வீட்டு வேலையும் செய்யாம ரிலாக்ஸ்டா இருக்கும்போது தான் மனசுல இருந்து நிறைய உண்மைகள் எல்லாம் வெளியில வரும்.
What is your father name?
அடுத்த வருஷத்துல இருந்து இன்டர்நேஷ்னல் ட்ரிப்புண்ணே, அடுத்த வருஷத்துல இருந்து இன்டர்நேஷ்னல் ட்ரிப்பு கூட்டிட்டு போகணும்.
ம்.
காசு இல்லை
சாப்பாடு போடுறாங்கன்னு மொத்த ஆளா போறீங்களா?
வேற என்னன்னா
ஆமா, சாப்பிடுறதுக்கு இத்தனை படி ஏறி போடணும். என்ன என்ன ஐட்டங்களோன்னு அடுக்கி வச்சிருக்கு லைனா. இது வந்து chicken sausage, omelette, boiled egg, pineapple kesari, veg nuggets.
அதுல இருந்து
Plate ஃபுல்லா எவ்வளோ ஐட்டம் அடுக்கி வச்சிருந்தாலும் என் பிளேட்ல இருக்கிறது என்னமோ இட்லி, ஆம்லேட்டு. இவங்க வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டாக தான் சாப்பிடுவாங்க. போஹா, ஆலு பரோட்டா. நீ என்னம்மா எடுத்திருக்க? அவளும் அதே இட்லி, இட்லி கேஸ் தான், இட்லி கேஸ் தான். எல்லாரும் இட்லி கேஸ்.
இட்லி செம்ம சாஃப்டாக இருக்கு. சாம்பார் மட்டும் கொஞ்சம் நார்த் இந்தியன் ஸ்டைலில் இருக்கு.
தாய் ஃபுட் அந்த மாதிரி இருந்துச்சு ப்ரோ.
ஆம்லேட்டும் சூப்பராக இருக்கு. ஆலு பரோட்டா எல்லாமே சூப்பராக இருக்கு. சாப்பாடு வேற லெவல். எங்கள் ஃபேவரட் ஹாபி வந்து ஜானு நோன்றது.
சாப்பாடே கொடுத்தது கிடையாது.
ஏமா வைக்காதீங்க.
சாப்பாடுனா
உண்மையா அழுதுட்டாட்டி, வீடியோ கட் பண்ணிட்டு.
இல்ல, சாப்பிட விடாம ரெண்டு பேரும் கெட் அவுட்.
சாரி ஜான்வி.
சாப்பிட மாட்டேன் போட்டு.
இதையும் துப்பிட்டா. இட்லி துப்பி.
தூக்கி தூர போடுங்க.
ஏ ஜானு, நீ என்ன சாப்பிடலான் இருக்கா?
காத்து.
வயிறு ஃபுல்லா சாப்பிட்டனால நடக்க கூட முடியல. வயிறு ஃபுல்லு. சாப்பிட்றதுக்கு முன்னாடி வயிறு இப்படி இருந்துச்சு, சாப்பிட்றதுக்கு அப்புறம் வயிறு இப்படி ஆயிட்டு. கார் வந்து அங்கே நிக்கி. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு எங்கே போகிறோம்னா, ஃபஸ்ட்டு ஏதோ ஒரு பேஸ்ட்ரி கடைக்கு போகணும்னு நினச்சோம். அது வந்து 11 மணியோட க்ளோஸு. அதனால் இப்போ வந்து நாங்கள் பூம்பாறை வில்லேஜ் போக போகிறோம். பூம்பாறை வில்லேஜ் போகிற வழியிலேயே 2-3 பிளேஸ் இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ அங்கே தான் போக போகிறோம். மூச்சு வாங்குது. இதுக்கு பேர் என்னன்னு சொல்லுங்கள். இதுக்கு பேர் ஒயிட் கலரில் இருக்குது. இப்படி ஊதுனா பறக்கும்.
ராம்கி ஒரு படத்துல பண்ணுவாரு.
என்ன பண்ணுவார் இதா?
ஆமா.
யாராவது தெரிஞ்சதுன்னா சொல்லுங்க.
ஏய்
நிறைய பேர் வந்து ஹேர் கட் பண்ணிட்டேன்னு சொன்னோன்னா இது என்ன ஹேர் கட்னு கேட்டிருந்தீங்க. நான் எப்போவுமே வந்து லேயர் ஹேர் கட் தான் பண்ணுவேன். இப்படி தான் இருக்கும். எனக்கு வந்து பெருசாக ஹேர் ஸ்டைல்லாம் பண்ண தெரியாது. எப்போவுமே பண்ணுற ஒரே ஹேர் ஸ்டைல் நீங்களே வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. இப்படியே தூக்கி போட்டு ஒரு போனி டெயில் போட்டிருப்பேன், இல்லைன்னா மேலே ஒரு ஹேர் பேண்ட் போட்டிருக்கு, கீழே வந்து லூஸாக விட்டுருப்பேன், இல்லைன்னா பின்னி போட்டிருப்பேன். எனக்கு தெரிஞ்ச மூணே ஹேர் ஸ்டைல் இதுதான். அதனால் எனக்கு செட் ஆகிற ஹேர் கட் வந்து இந்த லேயர் கட்டு தான். நல்லாயிருக்கும். மெயின்டெனன்ஸ் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா இப்போ வந்து தொடர்ந்து ஒரு மாசமாக நான் வந்து கோல்டு தலைவலியில் வந்து ரொம்ப அவதிப்பட்டுட்டேன். அப்போ அந்த முடியெல்லாம் குளிச்சுட்டு உடனே காய வைக்க மாட்டேன். கொஞ்ச நேரம் இருப்பேன். அப்புறம் அடுத்தது ஏதாவது வேலை வந்துடும். அது அப்படியே கிளிப்பு போடுறதுனால என்ன ஆகிடும்னா உடனே கோல்டு, அப்புறமா தலைபாரமாக இருந்துச்சு. இப்போ நம்ம ஷார்ட் ஹேர்னால கொஞ்சம் ஈஸியாக வந்து முடி காஞ்சிருமா, அதனால தான் ரொம்ப 1.5 வருஷம் ஆயிடுச்சு ஹேர் கட் பண்ணி. ஸோ ஃபைனலாக லேயர் கட் பண்ணியாச்சு. ஹேர் கட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
கீழே போடாத எப்படி?
ஏங்க விளையாடாதீங்க.
இப்பதான் ஆன் பண்ணிருக்கேன்.
எப்படி இருக்கு? எனக்கு என்னவோ வித்தியாசமா இருக்கு.
ஏ நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அப்படியா?
அப்புறம் இந்த பிளாக் மேட்சா இருக்கு.
ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா இருக்கா?
ஆமா,
இப்படி வச்சா எப்படி இருக்கு?
அது நல்லா தான் இருக்கு.
அப்படியா? அப்ப நான் எனக்கு தர மாட்டேன் இந்த கண்ணாடி. எனக்கு ஒரு நாள் எனக்கு இந்த கிளாஸ் எனக்கு ஒரு நாள் எனக்கு கடன் தந்துருங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்குன்னு.
அத்தானுக்கு அது இன்னைக்கு ஒரு நாள் சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு.
நீ வாங்கிட்டி.
வேணுமா?
எனக்கு கண்ணாடி எனக்கு வேண்டாம், நான் போட மாட்டேன், இவன் போடுவான்.
இந்தாங்க.
இதுதான் கூக்கல் லேக்.
இதுவும் ஒரு சைட்டு. இனி வரும்போது
கலர்ஃபுல்லான. நார்மலாக கொடைக்கானல் வந்தோன்னா நம்ம வந்து இந்த பைன் ஃபாரஸ்ட்டு, குணா கேவு, அப்புறம் என்ன பில்லர்ஸ் ராக், அது இங்கே தானே இருக்குது கொடைக்கானலில். இதெல்லாம் தவிர ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக பார்க்கணுன்னா இந்த கூக்கல் லேக் வரலாம். அதுக்கப்புறம் ஒருத்தர் வந்து சொன்னார்ல, ஒரு ஹாஃப் அன் ஹவர் இங்கேருந்து ட்ராவல் பண்ணி போனால் ஒரு 10 மினிட்ஸ் ட்ரெக்கிங் பண்ணோன்னா வாட்டர் ஃபால்ஸும் அங்க குளிக்கலாம், வாட்டர் ஃபால்ஸ் இருக்குன்னு சொன்னாங்க. நம்ம குழந்தைங்களெல்லாம் வச்சுட்டு நடக்க போக முடியாது. ஏய், இது என்ன காய்? இங்க பாருங்க,
இது நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய அந்த
நான் பார்த்தது இல்லப்பா. இது கத்திரிக்காய் செடி தானே? முள்ளு கத்திரிக்காய்.
ஆமா,
ஆ, எம்மா என்ன ஷார்ப்பா இருக்கு. இது வந்து முள்ளு கத்திரிக்காய், ஃபுல்லா முள்ளா இருக்கு. உடச்சு பாப்போமா? ஆமாங்க, கத்திரிக்காய் தான். இங்க கொஞ்சம் ஃபார்ம் லேண்டு தான் இருக்கு கூக்கல்ல, அப்படிதானே? வரும்போது நிறைய ஃபார்ம் லேண்ட் இருந்துச்சு. இங்கேயும் வந்து வெங்காயம் இல்லை, எனக்கு தெரிஞ்சு பூண்டு தான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பூண்டு தான் வரும்போது வித்துட்டு இருந்தாங்க, மலை பூண்டுன்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு இது பூண்டு தான் போட்டிருக்காங்க. எனக்கு லைஸா தலை வலிக்கிற மாதிரி இருக்கு. மேகி எப்படி இருக்கு?
போய் விழுத்துக்கும் போல ஒரு மணி நேரம்.
எங்க போறோம்?
ப்ரோ மேலே க்ளோஸ் பண்ணிடலாம் ப்ரோ.
ஓகே, போகலாம். அடுத்து நம்ம பார்க்க வந்திருக்க பிளேஸ் இது என்னது? ஷீப் ஃபார்மா? மன்னவனூர் sheep farm.
இல்லை 120.
அப்பா ட்ரெக்கிங் பண்ற மாதிரி இருக்குது. Mini trekking. View point நல்லா இருக்கு, சுத்தி வியூ பாயிண்ட். அது என்ன லேக்கு அது?
மன்னார் லேக்.
ஓ, இதுதான் மன்னவனூர் லேக். அதுதான் மன்னவனூர் லேக். மன்னவர் லேக் இல்ல, மன்னவனூர் லேக். ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகலாம். அப்படியே அந்த சீனரியை பார்த்துட்டு போகலாம். ஹார்ஸ் ரைடு இருக்கு, ஹார்ஸ் ரைடு இருக்கு. 200 rupees. Sheep farm எவ்வளோத்துக்கு ஜூம் பண்ணிருக்குன்னு மட்டும் பாருங்க. அவ்வளோ தூரத்துல இருக்கு அந்த ஷீப்பு. இவ்வளோ தூரத்துல இருக்கு அந்த ஷீப்பு. எத்தனை ஷீப் இருக்குன்னே கவுண்ட் பண்ணிடலாம் போலயே.
அகி நீ முன்ன இருந்து
ஜானு கூட நீயா போற சாலு அஸ்வினி?
நீ பிடிச்சிட்டியா? பிடிச்சிக்க மால. நீ எங்க
அடுத்தது நீ தான் ஜானு, அஸ்வினி சித்தி கூட.
அத கொண்டா.
அதுல அது அக்ஷய்க்கு கூட தான் போவாளாம்.
இல்லை இல்லை, இதில் மறந்து கிடக்கு.
பாய் அக்ஷய்கி, அக்ஷய்கி பாய்.
அங்க போய் போட்டோ எடுக்கலாம்னாங்க. அங்க போய் போட்டோ எடுக்கலாம்னாங்க. நீ போறியா?
ஆ வரட்டு ஜானு, ஆலோசனை வரட்டு, நான் போறேன்.
வெயிட்டு தாங்கம்ல.
ஜானு எங்க வேட்டைக்கு கிளம்பியாச்சா? குதிரை வேட்டை. ஹாய் ராபிட். இந்த கலர் பாரு, இந்த கலர் கிரே. ஸ்மெல்லு தான் தாங்கல. ஒரு பெரிய ராபிட் இருக்கு பாரு, தொடுக்கு கொழுக் மொழுக்குன்னு. இங்க பாரு, இந்த பெரிய ராபிட் பாரு, பூனை குட்டி மாதிரி இருக்கு. காத பாரு, காதுமா. Hi hi, excuse me sir, do not feed ராபிட்னு போட்டிருக்கு சார். அங்க பாருங்க, அங்க பாருங்க, எழுதி போட்டிருக்கு don't feet ராபிட்ஸ்னு.
அது ஏற்கனவே அவங்க ஃபீடுக்கு போட்டதான் எடுத்து கொடுங்க.
அம்மா நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சார்? இந்த ரெண்டு பேர்த்தையும் பிடிச்சி ஜெயில போடுங்க, பிடிச்சி உள்ள போடுங்க சார். பிடிச்சி இந்த சாப்பிட மாட்டீங்க.
ஒரு கடி.
இது வயசான ராபிட்னு நினைக்கிறேன்.
அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில நாங்க வந்து போட்டிங் வந்தோம்னா ஏதோ திறந்து போட்டிருக்கேன், உள்ள விழுந்தா.
ஹாய் பாய்.
தூக்கமா வருது ஜானு உனக்கு? நல்லா இருக்கு. பெடல் போட் உண்டானா? பெடல் போட் பண்ணா என்ன டிஸ்அட்வான்டேஜ்?
என்னது?
நாங்க வந்திருக்கோம், நம்ம வந்திருக்கிறது 6 சீட்டர் போட் இல்ல, இதுக்கு வந்து பெடலிங் இல்ல, அவங்களே கூட்டிட்டு போறாங்க.
ஆனா 6 இல்லவே இல்லை, எல்லாம் 4 தான் இருக்கு.
பெடலிங் போட் வந்து இல்ல, 2 பேரா கப்பல் போறவங்களுக்கெல்லாம் நான் நினைக்கிறேன் 2 பேர் போறதெல்லாம் பெடல் போட்டு, 4 2 பெடல் போட்டு கிடக்கு. 6 போட்டுன்னா அவங்க கூட்டிட்டு தான் போறாங்க, 6 பேர்னா. நாங்க 2 பேரும் தான் கடைசியில ஜோடியா வந்திருக்கோம். நீங்க தண்ணிக்குள்ள போட்டுறாதீங்க போன.
ஹாய் சொல்லுங்க அங்கிளுக்கு. தள்ளி வா.
மெதுவா அத்தனை பார்த்து கவுத்து விட்டுறாத எங்களை.
அஸ்வினி கவுத்து விடாதுல, அவ விழுந்துட கூடாது.
நான் இப்படி நிறைய போடும்.
ஹாய், நேற்று நல்லா வெளியிலலாம் சுற்றிட்டு வந்துட்டோம். கொஞ்சம் லாங்கான ட்ராவல் தான் நேற்று. எப்பவும் போகிற பிளேஸ் இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான பிளேஸ்க்கு போகணும் அப்படின்னு நினச்சிருந்தோம். என்ன பிளான் பண்ண மாதிரி ஃபஸ்ட்டு பூம்பாறை போகணும்னு நினச்சோம். ஆனால் அங்கே வந்து கோவில் போக முடியாது அப்படிங்கிறதுனால அங்கேருந்து வந்து எங்கள் வீடியோவில் பார்த்தீங்கல்ல கூக்கல் போனோம். அதுக்கப்புறமா வந்து மன்னவனூர் லேக் பார்த்தோம், அந்த ஷீப் ஃபார்ம் போனோம், ரேபிட்ஸ் வந்து பார்த்தோம். அப்புறம் வந்து ஒரு கஃபே போனோம், அவ்வளோதான். அதுவே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டே பண்ணியிருக்கிற ரெசார்ட்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 38 கிலோமீட்டர் ஹில்ஸில் வந்து 38 கிலோமீட்டர் அப்படின்னா நமக்கு ட்ராவல் டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 48 நிமிஷம் அவ்வளோ வந்து ஆச்சு. அதுவும் கொஞ்சம் டிராஃபிக் எல்லாம் இருந்தது. வீக்கெண்ட்னால இங்கே கொடைக்கானலில் வந்து இப்போ கூட்டம் வந்து இருக்கு. நாங்கள் நினச்சோம் ஃபஸ்ட்டு சீசன் இல்லாத டைம் தான் அப்படின்ட்டு. ஆனால் அப்படி இல்லை, நல்லா வந்து கூட்டம் இருக்கு. அப்படியே அந்த லொக்கேஷன்ல இருந்து நடந்து நான் இங்கே வந்துட்டேன். ஏன்னா அங்கே வந்து கரெக்டாக ஃபேஸ்க்கு நேராக வந்து வெயில் அடிக்க ஆரம்பிச்சுட்டு, ஆனாலும் அந்த வெயில் வந்து எதமாக தான் இருக்கு. ஏன்னா காற்று வந்து குளிராக இருக்கா, டக்குன்னு அந்த ஒரு லைட்டான வெயில் அடிக்கும்போது அப்படியே நல்லா அது வந்து அந்த கேம்ப் ஃபயர்ல இருந்த மாதிரி இருக்கு. சாயந்தரத்துக்கு மேலலாம் எப்போ பயங்கர ஒரு சில்னஸ். பொதுவாக ஹில் ஸ்டேஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கிளைமேட்டை வந்து ப்ரெடிக்டே பண்ண முடியாது. எப்போ வந்து மழை வரும், எப்போ வந்து லைட்டாக வெயில் அடிக்கும், எப்போ வந்து நல்லா குளிராக இருக்கும்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஆனால் நாங்கள் வந்து ஊர்லேருந்து இங்கே கிளம்பி வரும்போது அந்த வெதரை வந்து செக் பண்ணிகிட்டே தான் இருந்தோம். வெதர் வந்து கிளியராக தான் இருந்தது. ஆனால் வாகமன்ல அப்படி இல்லை, நல்லா மழைன்னு காமிச்சுது. அதனால தான் வாகமன் வந்து கேன்சல் பண்ணோம். எப்போவுமே வந்து நம்ம டூர் எல்லாம் பிளான் பண்ணுறோம் அப்படின்னா முடிஞ்ச அளவு சம்மர் ஹாலிடேஸ்லேயே போயிடணும். நாங்கள் பண்ண தப்பு அதுதான். இப்போவும் வந்து நாங்கள் பக்கத்தில் ஏன் போகலான்னு நினச்சோம்னா குழந்தைங்களுக்குலாம் ஸ்கூல் ஓப்பன் ஆயிடுச்சு, நம்ம வந்து லீவே எடுக்க முடியாது, அப்புறம் எங்கே நம்ம தூரத்தில் எங்கேயாவது போகிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பிளேஸ் வந்து நம்ம சூஸ் பண்ணது. ஸோ இனி அடுத்த வருஷம் ட்ரிப் வந்து கண்டிப்பாக கொஞ்சம் ஒரு லாங் ட்ரிப் வந்து போடணும். ஏன்னா இப்போ வந்து 2 நாள் எப்படி போச்சுன்னே தெரியல. இனி இன்னைக்கு கிளம்பணும் அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கு. ஏன்னா எனக்கு வந்து எப்பவுமே அப்படிதான், இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷன்ல இருந்து போகும்போது ஐயோ அப்படின்ட்டு வருத்தமாக தான் இருக்கும். வேற எங்கேயாச்சும் டூர் போனோம்னாலும் அப்படி இருக்காது, எப்படா வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு தான் எனக்கு தோணும். ஆனால் என்னமோ அந்த ஹில் ஸ்டேஷனுக்கும் எனக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ஹில் ஸ்டேஷன்லேருந்து எப்போ கிளம்பி போனாலும் மனசுக்கு வந்து இன்னும் ஒரு 2 நாள் தங்கியிருக்கலாமா அப்படின்ட்டு தான் தோணும். அந்த அளவுக்கு எனக்கு வந்து பிடிக்கும்.
நம்ம ரெண்டு பேரும் மேட் ஃபார் ஈச் அதர். ஏன் தெரியுமா? ஏன்னு சொல்லுங்க, ஏன்னு சொல்லுங்கங்க.
சேமா ட்ரெஸ் போட்டு.
ஆக்சுவலாக நான் வந்து ட்ரெஸ் என்ன ட்ரெஸ் வாங்கினேன் எதுவுமே உங்களுக்கு தெரியாது. நான் ஃபஸ்ட்டே பேக் பண்ணி வச்சுட்டேன். இவங்க தனியாக ட்ரெஸ் எடுத்து வச்சுருந்தாங்க. கரெக்டாக நானும் நேற்று பிளாக் கலர் ட்ரெஸ் போட்டிருந்தேன், இவங்களும் பிளாக் கலர் ட்ரெஸ் எடுத்து வச்சுருக்காங்க. இன்றைக்கி நான் எல்லோ கலர் ட்ரெஸ்ஸு, அவங்களும் எல்லோ கலர் ட்ரெஸ்ஸு. ஸோ எதுவுமே நம்ம பிளான் பண்ணி பண்ணணும்னு கூட வேண்டாம், அப்படி தானேங்க? உண்மையான அன்பு இருந்துன்னா அதுவே நடக்கும் அப்படியே, அபூர்வம் எல்லாம். ஆனால் ரெண்டுமே நீங்கள் பழைய சட்டை தானே, நான் தான் புது ட்ரெஸ். பாருங்க, என் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக எல்லோ கலரில் பூ இருக்கு.
இருப்பான்.
அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் நிறைய பேர் என்ன கேட்டாங்கன்னா, நம்ம எல்லாரும் சேர்ந்து வெளியிலலாம் அவுட்டிங்லாம் போவோம்ல, அப்போ வந்து எக்ஸ்பென்ஸை வந்து நீங்கள் எப்படி மேனேஜ் பண்ணுவீங்க அப்படின்ட்டு கேட்டிருந்தீங்க. சும்மா ஒன் டே ட்ரிப்பெல்லாம் போகிற மாதிரி இருந்ததுன்னா நமக்கு ஸ்டே எல்லாம் இருக்காது, வெளியில் ஏதாவது வாங்குவோம், அதை மாற்றி மாற்றி நம்ம வந்து பண்ணிப்போம். இந்த மாதிரி இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டே. 3 சிஸ்டர்ஸாக நாங்கள் சேர்ந்து வந்திருக்கோம். ஸோ ஸ்டேயை பொறுத்த வரைக்கும் நமக்கு அந்த ஸ்டே, அப்புறமா வெளியில் சாப்பிட்ற அந்த மெயினான ஃபுட்டு இருக்குல்ல, மதியம் ஃபுட்டு, நைட்டு ஃபுட்டு, இதெல்லாம் வந்து அப்படியே வந்து ஈக்குவலாக ஷேரிங்கில் தான் போகும். மற்றபடி நம்ம ஏதாவது சைட் சீயிங் போகும்போது சின்ன பிள்ளைங்க ஏதாவது ஆசையாக கேட்பாங்க, அதை வாங்கி கொடுப்போம், அதெல்லாம் வந்து கணக்கு வைக்க மாட்டோம். அதுக்கப்புறமா முக்கியமாக அப்பா அம்மாவோட பேக்கெட் மணி இருக்குமா, அதையும் வந்து அப்படியே ஷேரிங்கில் போட்டு அப்படியே ஈக்குவல் ஷேரிங்கில் வந்து முடிச்சிருவோம். ஸோ இப்படி தான் வந்து ட்ரிப்பு பிளான் பண்ணுறதுனா பண்ணிப்போம். ஸோ உங்கள் டவுட் கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு கமெண்ட்ஸில் அப்படி வந்துச்சு ஒரு வாட்டி, சில இடங்கள்ல வந்து ஹஸ்பண்ட்ஸ் வந்து கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க, ஒய்ஃபோட சைடுக்கு வந்து எந்த செலவும் பண்ண மாட்டாங்க, ஒய்ஃப் சைட்லேருந்து யாராவது ரிலேட்டிவ்ஸ் வந்தாங்கன்னா இது மூஞ்சி சுழிச்சுக்குவாங்க அப்படின்லாம் எனக்கு வந்து கமெண்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ அந்த மைண்ட் செட்டில் இருக்கிறவங்க வந்து கேட்டாங்க, உங்கள் ஹஸ்பண்ட்ஸ் எப்படி அது செட் ஆகுமா அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால தான் நான் இந்த ஒரு விளக்கத்தை கொடுத்தேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அப்படிங்கிறதே சுத்தமாக கிடையாது. 1-2 ஃப்ரெண்ட்ஸ் தான் இருக்காங்க. எங்கே வெளியில் போகிறதா இருக்கட்டும், மனசில் இருக்கிறத ஷேர் பண்ணதா இருக்கட்டும், ஃபஸ்ட்டு அந்த இடிதாங்கி வந்து என்னோட ஹஸ்பண்ட் தான். அடுத்தது நான் வந்து தேடுற அந்த ஒரு ஆறுதலான கம்ஃபர்ட் ஜோன்னா என்னோட சிஸ்டர்ஸ் தான். ஸோ வெளியில் போகிறதா இருக்கட்டும், எது பிளானிங்னாலும் என்னோட சிஸ்டர்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு. ஸோ அவ்வளோதான், நாங்கள் ரெடி ஆகிட்டு வந்துட்டோம். இனி ஒவ்வொருத்தராக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. குட்டீஸை வந்து ரெடி பண்ணி விட்டுட்டு வந்துட்டாங்க. இனி எல்லாரும் வந்ததுக்கப்புறமா பிரேக்ஃபாஸ்ட்டு மிஸ் பண்ணிடக்கூடாது. ஏன்னா பிரேக்ஃபாஸ்ட் நேற்றே உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருப்பேன்ல, மெனு எல்லாம் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி அதே மெனுவா இல்லை மெனு சேஞ்ச் பண்ணுறாங்களான்னு தெரியல. அப்படியே சூப்பராக வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா மதியம் நேற்று பசிக்கவே பசிக்காது. நேற்று உங்களுக்கு மதியம் பசிக்கலலாம் ரீசன் அதுதான். நல்லா சாப்பிட்டோம் காலையில் காம்ப்ளிமெண்ட்ரி பிரேக்ஃபாஸ்ட்டு, அதை நல்லா சாப்பிட்டுட்டாலே நமக்கு மதியம் சாப்பிடணுன்னே வேண்டாம். நேற்று மதியம்லாம் எங்களோட லஞ்ச் பார்த்தீங்கன்னா கேரட்டு, அப்புறமா ஸ்வீட் கார்னு, மேகி சாப்பிட்டோம். இதுதான் வந்து நேற்று லஞ்சு. அப்புறமா டின்னருக்கு வந்து வெளியில் ஸ்விக்கியில் ஆர்டர் போட்டு சாப்பிட்டுட்டோம். ஸோ இப்போ நாங்கள் இனி பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு ஒரு 2 பிளேஸ் போகணும்னு சொன்னாங்க, அதை பார்த்துட்டு அப்படியே நம்ம வந்து ஹில்ஸ் இறங்கிடுவோம். இங்கே பாருங்களேன், சேர் எப்படி பண்ணியிருக்காங்கன்னு, அந்த மரத்திலேயே சேர் பண்ணியிருக்காங்க. அப்படியே வெட்டி எடுத்து எப்படிதான் இப்படி யோசிப்பாங்கன்னு தெரியல. சூப்பராக இருக்கு, உட்காரலாம் ஒரு ஆள். பின்னாடி அந்த செடி வந்து
அதில் உட்காரு, நான் வீடியோ எடுக்கேன்.
இந்த சேர் பாருங்க, நேச்சுரல். இது பேர் வந்து நேச்சுரல் சேர், ஆர்கானிக் சேர். எல்லாமே ஆர்கானிக்ல வந்துட்டு இங்கே ஆர்கானிக்காக சேர் பண்ணியிருக்காங்க. உட்டை வந்து அப்படியே கட் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஏன் கட் பண்ணதுக்கு அப்புறமும் இதுல வந்து தழுத்து வந்திருக்கு செடி?
அது ரூட்டு ஸ்ட்ராங்காக தானே இருக்கும்.
வேர் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மரத்தை அப்படியே நேராக கட் பண்ணி ஒரு சேர் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. ஆனாலும் இங்க இருந்து புதுசாக இலை எல்லாம் வந்திருக்கு. சூப்பராக இருக்கு. இங்கே ஃபுல்லாக ரோஸ், கொடைக்கானல் ரோஸ், ஊட்டி ரோஸ் மாதிரி இது வந்து கொடைக்கானல் ரோஸ். அந்த மொட்டு சைஸ் மட்டும் பாருங்க, என்ன பெருசாக இருக்குன்னு அந்த மொட்டோட சைஸு. இந்த பூவை வந்து நேத்தே நான் பார்த்தேன். இன்னைக்கு விரிஞ்சிரும், விரிஞ்சிட்டுனா அட்லீஸ்ட் பர்மிஷன் கேட்டாவது பறிச்சிடலாம்னு நினச்சேன். ஆனால் இன்னும் விரியல. அதை பறிக்கிறதுக்கு மனசு இல்லை, அது அப்படியே விரிஞ்சு வரட்டும். இன்றைக்கும் மெனு பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வேறு லெவலில் தான் வச்சுருக்காங்க. எப்பவும் போல் இட்லி இருக்குது, ஆனால் சட்னி மட்டும் டொமேட்டோக்கு பதிலாக இன்னொரு சட்னி வந்து மாற்றிருக்காங்க. அப்புறமா இது வந்து ஆலு போண்டா இருக்குது, பிளெயின் தோசா, இது வந்து ரவா உப்புமா இருக்குது, ரவா உப்புமா. இது வந்து பாலக் பூரி, க்ரீன் கலரில் இருக்குது பாருங்கள், பாலக் பூரி. இது வந்து green peas masala. So menu வந்து இன்னைக்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இது பொட்டேட்டோ டிக்கி கட்லெட் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. அப்புறமா நேற்று வந்து பைனாப்பிள் கேசரி, இன்னைக்கு வந்து ஃப்ரூட் அல்வா. அதுக்கப்புறமா இங்கே நம்ம பாயில்டு எக், ஆம்லேட்டு, சாசேஜு இதெல்லாம். ஆக்சுவலாக உள்ளேயும் நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் வேணால் வெளியில் இங்கேயும் சேர் போட்டிருக்காங்க. உள்ளே வந்து நமக்கு இடம் ஃபில் ஆயிடுச்சு அப்படின்னா வெளியில் சேர் போட்டிருக்காங்களா, இங்கே வந்து கூட நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதானங்க, ட்ரிப்பு முடிஞ்சிடலாம். இனி அடுத்த ட்ரிப்பு எங்கே கூட்டிகிட்டு போவீங்க?
அதான் சொன்னோம்ல, இந்த இஎம்ஐ முடிஞ்ச பிறகு அடுத்த ட்ரிப் கிளம்புறோம்.
சரி, விலாகை முடிச்சிருவோமா? ஓகே, இனி நாங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு அப்படியே செக் அவுட் ஆகிட்டு கிளம்பிட வேண்டியதுதான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன். அடுத்து இன்னொரு சூப்பரான விலாகில் உங்கள் எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். டாடா, பாய் சொல்லுங்கள், பாய் சொல்லுங்கள், <laughs> பாய்.
பாய்.